என் பெயர் அபினேஷ். என் சொந்த ஊர் நெல்லைக்கு அருகிலிருக்கும் ஒரு சிறிய கிராமம். அந்த நிலத்தின் மண்ணோடு அந்த மக்களின் நெஞ்சோடு கலந்தவன் நான். ஆனால் எங்கள் வீட்டில் என் திருமண பேச்சு ஆரம்பித்ததும் என் சம்பளம் அந்த கனவை நிறைவேற்ற போதுமானதாக இல்லை. என் தாயின் முகத்தில் ஒரு நாளும் சோகத்தின் சாயல் படக்கூடாது என்று நினைத்தேன். அதற்காகவே நான் ஒரு புதிய வாழ்க்கைக்காக வீட்டை விட்டு புறப்பட்டேன். பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் கனவு கண்ட நகரம் அதுதான் கோயமுத்தூர். ஆனால் அந்த நகரத்தின் வேகம், அவசரம், மக்கள் சுபாவம் என அனைத்தும் எனக்கு புதிதாக இருந்தது. அங்கு எனக்கு ஒரு பெரிய உலோக தொழிற்சாலையில் குவாலிட்டி செக்கர் பதவியில் வேலை கிடைத்தது. மாதம் 25,000 ரூபாய் சம்பளம். அது எனக்கு பெரிய தொகைதான். ஆனால் வீடு எடுக்க அட்வான்ஸ் மட்டும் 6 மாத வாடகையை கேட்கிறார்கள். வீட்டுக் கட்டணமும் அம்மாவுக்கு மாதம் அனுப்பும் பணமும் சேர்ந்து மாத சம்பளம் கைக்கு வருவதற்குள் காலியாகிவிடும் போல. அது தவிர நீங்கள் சிங்கிளாளா? இதுதான் எல்லா வீட்டு உரிமையாளர்களின் முதல் கேள்வி. ஆம் என்றவுடன் அவர்களின் முகத்தில் இருக்கும் சின்ன சிரிப்பு மறைந்து போகும். இல்லை சார், குடும்பம் இல்லாத ஆளுக்கு வீடு வாடகைக்கு கிடையாது என்றனர். அந்த ஒவ்வொரு மறுப்பும் என் மனதின் ஒரு பகுதியை சிறிது சிறிதாக உருக்கியது. சரியாக ஒரு வாரம் என் பொருட்கள் தொழிற்சாலையின் குடோனில் தான் இருந்தன. நான் இரவு நேரங்களில் காந்திபுரம் பேருந்து நிலையம் அருகே நடைபாதையில் படுத்து நட்சத்திரங்களை எண்ணிக்கொண்டிருந்தேன். வீடு இல்லாதது என் உடலை மட்டுமல்ல, மனதையும் காயப்படுத்தியது. எதுவாயினும் ஒரு கூரையாவது வேண்டுமல்லவா? அப்படி ஒரு இரவு திடீரென்று ஒரு பழக்கமான குரல், அபினேஷ், இது நீயாடா? நான் தலை தூக்கி பார்த்தேன். என் பள்ளி நண்பன் அரவிந்த் குமார். இப்போது அவன் கோயமுத்தூரில் கார் உதிரிபாகக் கடையில் வேலை பார்த்து கொண்டிருந்தான். அவன் என் நிலையை பார்த்து மனம் நொந்து பேசினான். டேய் அபி, இது என்னடா இப்படி ரோட்ல என்றான். வீடு தேடினேன்டா, எங்கு போனாலும் சிங்கிள்னா முகம் சுளிக்கிறார்கள் என்றேன். அந்த சொல்லை சொன்னபோது என் குரலில் இருந்த சோகத்தை அவன் உணர்ந்தான். என் வீடும் 1 BHK தாண்டா, என் மனைவி வேற கூட இருக்காங்க, அதனால் உன்னை கூட்டிட்டு போக முடியல, எதுவும் நினைச்சுக்காதடா என்று சொல்லி சிறிது நேரம் யோசித்த பின் தூரத்தில் கோயிலில் ஒலிக்கும் மணி ஓசையோடு அவன் சொன்ன வார்த்தைகள் என் வாழ்க்கையின் திசையை மாறச் செய்தது. அபினேஷ், உனக்கு ஒரு இடம் சொல்லட்டா? ஆனால் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது என்றான். அவன் குரலில் ஒரு புதிர் கலந்தது. ரிஸ்கா? எந்த இடம் என்றேன். சரவணப்பட்டிக்கு அருகில் ஒரு வீடு இருக்கு. அங்கே ஒரு விதவை பெண்மணி தனியாக வசிக்கிறாங்க. மாடியில வாடகைக்கு வீடு இருக்கு. அவங்க கீழ் வீட்டுல இருப்பாங்க. ஆனால் ஊர்ல எல்லோரும் அவங்களை பற்றி பலவிதமா பேசுறாங்க. அவருடைய கணவர் திடீரென்று இறந்தப்போ அவள்தான் கொன்னுட்டா அப்படின்னு எல்லாம் சொல்லுறாங்க. அதனால் யாரும் அந்த வீட்டுக்குள் காலே வைக்க மாட்றாங்க. ஆனால் வீடு நல்லா இருக்கும். வாடகை மாதம் 1500 ரூபாய் மட்டும்தான் என்றான். அவன் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் என் மனதில் ஒரு சந்தேகச் சுருளை தொடங்கியது. அவளோட பெயர் சௌந்தர்யா. வயது 26 இருக்கும். ஆனால் ஊரார் சொல்வது சரியா தவறா என்று எனக்கு தெரியாது. உனக்கு ஓகேனா அங்க போறியா எனக்கு வீடு பார்த்த புரோக்கர் ஏற்கனவே சொல்லி இருந்தாரு. நான் அந்த வீட்டை பார்த்த பின்னாடி என் மனைவி அந்த வீடு வேணாம்னு சொல்லிட்டாங்க என்றான். நான் சில வினாடிகள் அமைதியாக இருந்தேன். வீடு இல்லாத அவமானம், அந்நிய நகரின் குளிர் இரவுகள் எல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு முடிவை எடுத்து கொடுத்தது. சரி அரவிந்த், நீ பேசி ஏற்பாடு பண்ணு. அவள் யார், அவளுக்கு என்ன கதைன்னு எனக்கு தெரிய வேண்டியது இல்லை. நான் என் வேலையை மட்டும் பார்த்தால் என்ன பிரச்சனை வரப்போகிறது? இன்று மாலை 5 மணிக்கு நாம் அந்த வீட்டுக்கு போகலாம் என்றேன். என்னால் வர முடியாது அபி, எனக்கு ஆபீஸ்ல பர்மிஷன் தரமாட்டாங்க. எனக்கு வேலையும் கொஞ்சம் டைட்டா போகுது. நீ போய் பாரு, விருப்பம் இருந்தா தங்கிக்கோ. ஆனால் நீ எதுக்கும் எச்சரிக்கையா இருக்கணும் என்று சொல்லி அவளுடைய போன் நம்பரை கொடுத்தான். அந்த இரவு நான் பேருந்து நிலையத்தின் பக்கம் பார்த்தபோது மின்சாரம் இல்லாத ஒரு விளக்கு ஒளிவிட்டது போல தோன்றியது. அடுத்த நாள் என் வேலைக்கு கிளம்பிச் சென்றேன். தொழிற்சாலையில் இயங்கும் பெரும் இரும்பு இயந்திரங்களின் இரைச்சல் காதுகளை அடைத்தது. இயந்திரத்தின் சூடு என் உடலில் பட்டது. அந்த சத்தங்களுக்கு மத்தியில் என் மனதில் சௌந்தர்யாவின் நினைவு கதை சுற்றி கொண்டிருந்தது. சரியாக மதிய உணவு இடைவேளை நேரத்தில் என் மொபைல் ஒலித்தது. அது ஒரு அடையாளம் தெரியாத எண்ணிலிருந்து வந்தது. ஒரு நிமிடம் தயங்கினேன். பிறகு அழைப்பை எடுத்தேன். அபினேஷ், நீ இன்று மாலை வரப்போவதாக ஒருவர் சொன்னார். வாருங்கள், காத்திருக்கிறேன் என்று ஒரு மெல்லிய சிரிப்புடன் கூடிய குரல் கேட்டது. அது சௌந்தர்யாவின் குரல் என்று என் மனம் அடித்து கொண்டது. நான் அதிர்ச்சியடைந்து, நீங்கள் யார்? நான் இன்னும் உங்கள் வீட்டிற்கு வரவில்லை. நீங்கள் எப்படி என் நம்பரை பெற்றீர்கள் என்று சற்று கோபமாகவே கேட்டேன். எனக்கு தெரியாதா என்ன? நான் உங்களை பற்றி எல்லாவற்றையும் தெரிந்து வைத்திருப்பேன். நீ நல்லவன் தானே? இல்லை என்றால் விஷயம் விபரீதமாகிவிடும் என்று கூறி அவள் போனை துண்டித்தாள். நான் மிரண்டு போய் நின்றேன். இந்த வார்த்தைகளின் அர்த்தம் என்ன? அவள் என்னை பற்றி ஏன் யோசிக்கிறாள்? சந்தேகப்படும்படியான பெண் என்று ஊர் சொல்வது உண்மையோ? அதே நாள் மாலையில் நான் என் அம்மாவுக்கு பேசிய போது அவர் மிகவும் கவலையுடன் இருந்தார். அபினேஷ், நீ அந்த புதிய நகரத்தில் ஏதோ ஒரு பழைய வீட்டில் தங்கப் போவதாக நேற்று கனவு கண்டேன். அந்த வீட்டில் ஒரு ஆபத்து இருந்தது போல உணர்ந்தேன். ஒருவேளை உனக்கு இடம் பிடிக்கவில்லை என்றால் நீ திரும்பி வந்துவிடு, வேறு வேலை ஏற்பாடு செய்து கொள்ளலாம் என்று சொன்னார். என் மனதில் இருந்த குழப்பத்தை அம்மா கனவு மூலமாக புரிந்து கொண்டாரோ என்று தோன்றியது. அன்று மாலை 5 மணிக்கு நான் சரவணப்பட்டிக்கு அருகிலிருந்த அந்த வீட்டை அடைந்தேன். அது ஒரு சிறிய தனி வீடு. வீட்டை சுற்றிலும் செடிகள் படர்ந்திருந்ததால் வீடு முழுவதும் ஒரு நிழல் சூழ்ந்திருந்தது. உள்ளே ஒரு பூனையின் உருமல் சத்தம் லேசாக கேட்டது. அந்த காட்சி மர்ம கதைகளில் வரும் வீட்டைப் போல இருந்தது. நான் கதவை தட்டினேன். உள்ளிருந்து யாரது, வாரேன் என்ற குரலுடன் சௌந்தர்யா கதவை திறந்தாள். அது அழகான சிறிது மஞ்சள் பூசிய முகம். ஆனால் கண்கள் ஒருவித கூர்மையுடன் இருந்தன.
அவள் அணிந்திருந்த புடவை கூட அடர் நீல நிறத்தில் இருந்தது. உள்ளே வாருங்கள் அபினேஷ், உங்களுக்காகத்தான் காத்திருந்தேன் என்று வரவேற்றாள். உள்ளே சென்றதும் நான் அவளிடம் எந்த பேச்சும் வளர்க்க விரும்பாமல் வாடகையை பற்றி நேரடியாக பேசினேன். சௌந்தர்யா, எனக்கு மேல் போர்சன் வீடு வாடகைக்கு வேண்டும். மற்றபடி உங்களுக்கும் எனக்கும் எந்த பழக்கமும் தேவையில்லை. நான் என் வேலையை மட்டும் பார்த்துக் கொள்வேன். மாதம் 1500 ரூபாய் சரியாக உங்களுக்கு வந்து சேரும். இந்தாங்க 5000 ரூபாய் அட்வான்ஸ் என்று தீர்மானமாக கூறினேன். அவள் லேசாக புன்னகைத்தாள். சரி அபினேஷ், ஆனால் நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள். நானும் அப்படித்தான். அதனால் நீங்கள் என்னை தவறாக நினைக்காமல் என்னையும் உங்கள் குடும்பத்தில் ஒருவர் போல நினைத்து பழகலாம். நீங்கள் என் வீட்டிற்கு வந்த விருந்தாளி போலத்தான். முதலில் நான் உங்களுக்கு சூடான காஃபி போட்டு கொண்டு வருகிறேன். அதுவரை நீங்கள் இந்த சோஃபாவில் உட்காருங்கள் என்று சிரித்தவாறே சமையலறைக்குள் சென்றாள். அவள் பழகிய விதம் எனக்கு மேலும் அச்சத்தை அளித்தது. ஊர் சொன்னதை விட இவள் அதிகமாகத்தான் பேசுகிறாள். இவளுடைய நோக்கம் என்னவாக இருக்கும் என்று என் மனம் குழம்பியது. நான் அவள் கொண்டு வந்த காஃபியை குடித்துவிட்டு என் பொருட்களை அறையில் வைத்துவிட்டு சில சாமான்கள் வாங்க வெளியே செல்ல தயாரானேன். நான் திரும்பி வரும்போது மணி 8:15 இருக்கும். அப்போது அவள் வீட்டில் இல்லை. இந்த நேரத்தில் இவள் எங்கே சென்றாள் என்று தெரியவில்லை. வீடு பூட்டியிருந்தது. நான் மாடிப்படி ஏறி என் அறைக்குச் சென்றேன். அந்த வீட்டில் இன்று என் முதல் இரவு. நான் பொதுவாகவே 8:30 மணிக்கெல்லாம் உறங்க ஆரம்பித்து விடுவேன். அன்றும் நான் உறங்க ஆரம்பித்தேன். சிறிது நேரத்தில் அந்த இரவில் இடி மின்னலுடன் கூடிய மழை பெய்ய ஆரம்பித்தது. காற்றின் சத்தம் ஜன்னல் கதவை தட்டியது. நான் என் அறையை உள்ளே தாளிட்டு கொண்டு என் போனில் பாட்டு கேட்டுக்கொண்டே படுத்திருந்தேன். அப்போது சௌந்தர்யாவின் அறையிலிருந்து எந்த சத்தமும் வரவில்லை. சரியாக நள்ளிரவு 11:30 மணி இருக்கும். பாத்ரூம் போக எண்ணி நான் அறையை திறந்து மெதுவாக வெளியே வந்தேன். மழை சத்தம் மட்டுமே கேட்டது. நான் பாத்ரூம் நோக்கி சென்றேன். அப்போது சௌந்தர்யாவின் அறை பக்கத்திலிருந்து ஒரு மெல்லிய சத்தம் கேட்டது. நான் உறைந்து போய் நின்றேன். அவள் அறையின் கதவு லேசாக திறந்திருந்தது. உள்ளே ஒரு மெழுகுவர்த்தி வெளிச்சம் இருந்தது. அவள் யாரோ ஒருவருடன் பேசிக் கொண்டிருப்பது போல தெரிந்தது. இந்த நேரத்தில் என்ன நடக்கிறது? தனிமையில் இருக்கும் பெண் என்று சொன்னார்கள். யாருடன் பேசுகிறாள்? ஒருவேளை பிரம்மையாக இருக்குமோ என்று நினைத்தேன். சரி, நமக்கென்ன அதை பற்றி என்று எண்ணியவாறு மீண்டும் தூங்கச் சென்றேன். அதிகாலை எழுந்து கிளம்பிவிட்டு நான் அலுவலகம் செல்லும் போது எதிரே சௌந்தர்யா வந்தார். நேற்று அப்படி எதுவும் புதிதாக நடந்தவாறு அவர் காட்டிக்கொள்ளவில்லை. என்னை பார்த்து சிரித்தார். நானும் புன்னகைத்தவாறு தலையை மட்டும் அசைத்துவிட்டு அலுவலகத்திற்கு வேகமாகச் சென்றேன். அப்படியே 4 நாட்கள் கடந்தன. இந்த 4 நாட்களும் நான் அலுவலகம் முடிந்து 8 மணிக்கு வரும் போதெல்லாம் அவளுடைய வீடு பூட்டப்பட்டிருக்கும். காலையில் ஒரு சில நேரம் என் கண்ணில் தென்படுவாள். இல்லையென்றால் நான் உண்டு என் வேலை உண்டு என்பது போல நாட்கள் சென்றன. அன்று ஒரு நாள் இரவு 10:30 மணிக்கு நான் என்னுடைய அறை கதவிற்கு வெளியே மாடியில் கட்டில் போட்டு படுத்திருந்தேன். திடீரென ஒரு சத்தம் மற்றும் பெண்ணின் அலறல் போன்று கேட்டது. அந்த ஒரு நாள் பேச்சு சத்தம் கேட்டது பிரம்மை என்றால் இன்று கேட்டது என்னவாக இருக்கும் என்று நினைத்து நான் வேகமாக கீழே ஓடிச் சென்றேன். சௌந்தர்யாவின் கதவு திறந்திருந்தது.
விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. நான் கதவை லேசாக தட்டியவாறு உள்ளே எட்டி பார்த்தேன். அப்போது அவள் கீழே விழுந்து கிடந்தாள். ஏணி ஒன்று கீழே கிடந்தது. ஒருவேளை ஏணி ஏறி அவள் கீழே விழுந்திருக்கலாம். ஏதாவது உதவி வேண்டுமா என்றேன். ஆமாம், இந்த ஏணியில் ஏறி விழுந்து விட்டேன் என்று சொல்லியவாறு அப்படியே மெதுவாக எழுந்து சோஃபாவில் உட்கார்ந்தாள். மேலே இருக்கும் அந்த சூட்கேஸை மட்டும் எடுத்து தர முடியுமா என்றாள். நான் சற்று உயரம் என்பதனால் அருகில் இருந்த நாற்காலியை உபயோகித்து அந்த சூட்கேஸை எடுத்துக் கொடுத்தேன். அதை கையில் வாங்கிய பின்பு ஒரு விதமாக என்னை பார்த்தாள். எனக்கு சற்று விசித்திரமான ஒரு எண்ணம். சரி, நான் செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு மாடிக்குச் செல்ல தயாரானேன். ஆனால் நான் திரும்பிய போது அங்கு அவளுடைய ஒரு அறையை கூர்மையாக கவனித்தேன். அங்கு ஒரு சில பீர் பாட்டில்கள் இருந்தன. நான் அதை கண்டும் காணாதது போல் வெளியே வந்து மாடிக்குச் சென்று கட்டிலில் படுத்தேன். இந்த காலத்தில் பெண்கள் கூட குடிக்கிறார்கள் போல. அங்கே இருக்கும் ஊசிகள் ஒருவேளை போதை உருவாக்குவதற்கான ஒரு பொருளாக இருக்கலாம். என்ன மாதிரியான பெண் இவள்? ஏற்கனவே தனது கணவனை கொலை செய்து விட்டாள் என்று சிலர் பேசுகிறார்கள். இப்போது இந்த பழக்கம் வேறையா என்று நினைத்தவாறு கட்டிலில் படுத்திருந்தேன். காலை நேரமானது. நான் அலுவலகத்திற்கு கிளம்பிக் கொண்டிருந்தேன். மேலே அவள் துணிகளை காயப்போட வந்தாள். துணியை காய போட்டுவிட்டு எனது அறைக்கு அருகில் வந்தாள். என்ன கிளம்பியாச்சா என்றாள். நான் ஆம் என்றேன். ஒரு விசித்திரமான பார்வையை என் மீது செலுத்தி எனது அறைக்கு உள்ளே நோக்கினாள். திடீரென உள்ளே இருந்த மேசையை நோக்கி வந்தாள். எப்படி ஒரு பெண் இப்படி வாடகைதாரரின் வீட்டுக்கு உள்ளே கேட்காமல் வர முடியும்? அப்போது நான் மேசையிலிருந்து பாட்டிலை எடுத்து எண்ணெயை கையில் ஊற்றி தலைக்கு தேய்க்க ஆரம்பித்தேன். ஓ, இது என்ன தேங்காய் எண்ணெயா என்றாள். ஆம், முடி உதிராமல் இருக்க மூலிகைகள் சேர்த்த எண்ணெய் என்றேன். ஓ, பார்க்கவே வேற மாதிரி இருக்கு என்று சொல்லி சிரித்தவாறு அறையை விட்டு வெளியே சென்றாள். இவளுடைய எண்ணமும் நோக்கமும் தவறாக இருக்குமோ? எதற்கும் நான் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று நினைத்து அலுவலகத்திற்கு கிளம்பிச் சென்றேன். அன்றிரவு நான் உறங்கிக் கொண்டிருந்த போது அந்த பெண்ணுடைய அலறல் கடுமையாக கேட்டது. மீண்டும் கீழே சென்றால் அது நன்றாக இருக்குமா என்று நினைத்தபடி நான் படுத்துக்கொண்டே இருந்தேன். ஆனால் அலறல் சப்தம் நிற்கவில்லை. நான் எழுந்து வேக வேகமாக கீழே சென்றேன். அப்போது சௌந்தர்யாவின் வீட்டுக் கதவு திறந்திருந்தது. உள்ளே இருந்து அலறல் சத்தம் பலமாக கேட்டது. அருகில் சென்றவுடன் யாரோ ஒரு ஆணின் முனகும் சத்தம் கேட்டது. என் உடல் நடுங்க ஆரம்பித்தது. நான் வேகமாக கதவை தட்டினேன். என்னாச்சு என்றேன். அப்போது ஒரு ஆண் என்னை இடித்தபடி வெளியே ஓடி வந்தான். அவனுடைய நடையில் தள்ளாட்டம் இருந்தது. அவனை பின்தொடர்ந்து ஓடினேன். நான் வருவதைக் கண்டு அவன் வேகமாக ஓடிவிட்டான். மீண்டும் இந்த பக்கம் திரும்பி வரும் போது சௌந்தர்யா நின்று கொண்டிருந்தாள். அவள் என்னை நோக்கி வந்தாள். எனக்குள் ஒரு புரியாத குழப்பம் உருவானது. ஆனால் எனக்கு எதுவும் பேசத் தோணவில்லை.
அவளிடம் பேசவும் விருப்பமில்லாமல் நான் மாடிக்கு ஏறிச் சென்றேன். ஒருவேளை அவள் மாடியை நோக்கி வருவாளோ என்று எதிர்பார்த்தேன். ஆனால் வரவில்லை. நான் சென்று கட்டிலில் படுத்தேன். எப்படி இருந்தாலும் இந்த பெண் மிகவும் மோசமானவள். கணவரை கொன்றாள். போதை பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கிறாள். அவள் கணவனை கொலை செய்துவிட்டு இப்போது வேறொரு ஆணுடன் தொடர்பில் இருக்கிறாளோ? நான் வந்தவுடன் அவன் இங்கிருந்து ஓடுகிறானோ? ஆனால் எதற்காக அவள் கத்த வேண்டும்? அவள் ஒரு கொலையாளி மட்டுமன்றி ஏதாவது போதை மருந்து கடத்தும் கும்பலுடன் தொடர்பில் இருக்கிறாளோ? பாட்டில்களும் ஊசிகளும் எதற்கு? என் மூளை கற்பனையில் பல கதைகளை உருவாக்கியது. நான் உடனடியாக என் அறைக்குள் ஓடி கதவை பூட்டினேன். அந்த இரவு முழுவதும் எனக்கு தூக்கம் வரவில்லை. அடுத்த நாள் காலையில் நான் வேகமாக என் வேலைக்கு புறப்பட தயாரானேன். சௌந்தர்யா என் எதிரே வந்தாள். அவள் கையில் ஒரு பிளாஸ்டிக் டப்பாவில் சப்பாத்தியும் குருமாவும் இருந்தது. அபினேஷ், என்ன இது? நீங்கள் இன்று என் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு விட்டு செல்லுங்கள். எப்படி இருந்தாலும் எனக்கு ஒரே வேலைதான். உங்களுக்குன்னு தனியாவா செய்ய போறேன்? எனக்கு உங்களை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கின்றன. மேலும் சில விஷயங்கள் பேச வேண்டும் என்று ஒருவித உரிமையுடன் சொன்னாள். நான் மிரட்டப்பட்டதைப் போல உணர்ந்தேன். சௌந்தர்யா, நீங்கள் பேசுவது எனக்கு பிடிக்கவில்லை. நான் சீக்கிரம் வீட்டை காலி செய்து விடுகிறேன். உங்கள் மர்மமான நடத்தை எனக்கு சுத்தமாக பிடிக்கவில்லை என்று சொன்னேன். அவள் முகத்தில் ஒரு சோகமான சிரிப்பு தோன்றியது. அபினேஷ், நீங்கள் இங்கு வந்தவுடன் கிளம்பிச் சென்று விட்டால் என்ன நியாயம்? நீங்கள் இப்போது ஒரு தவறான முடிவு எடுத்தால் அது உங்கள் அம்மாவின் கனவையும் பாதிக்கும் என்று கூறி அவள் என்னை மேலும் அதிர்ச்சியில் ஆழ்த்தினாள். என் அம்மாவின் கனவை எப்படி இவள் இழுக்கிறாள்? நான் அங்கிருந்து கோபமாக வெளியேறினேன். வேலைக்கு சென்ற பிறகும் அவளது வார்த்தைகள் என் மனதை குடைந்து கொண்டே இருந்தன. எப்படி இருந்தாலும் நான் ஒரு கொலையாளி வீட்டில்தான் சிக்கியிருக்கிறேன் என்று முடிவெடுத்து விட்டேன். அதன் பிறகு 2 நாட்கள் அந்த வீட்டில் தங்கவில்லை. மிகவும் பிஸியாக இருக்கும் எனது நண்பனுக்கும் தொல்லை கொடுக்க நான் விரும்பவில்லை. மீண்டும் நடைபாதைக்கு நான் மாறிவிட்டேன். ஆனால் சௌந்தர்யா என்னை தேடவில்லை. இது எனக்கு மேலும் குழப்பத்தை ஏற்படுத்தியது. மூன்றாம் நாள் இரவு நான் பஸ் ஸ்டாண்ட் அருகில் நடந்து வந்தபோது சரவணப்பட்டியில் உள்ள சௌந்தர்யாவின் வீட்டுக்கு சற்று தொலைவில் ஒரு பழைய கட்டிடத்தின் அருகில் அவள் செல்வதை பார்த்தேன். அவள் தோளில் ஒரு பெரிய பை இருந்தது. நான் அவளை பின்பற்றிச் செல்ல முடிவெடுத்தேன். மெதுவாக அவளை பின்தொடர்ந்தேன். போகும்போது கரண்ட் போய்விட்டது. மேலும் அது வீடுகள் அதிகமில்லாத பகுதி. ஒரு பழமையான கட்டிடத்தின் அருகில் சென்றாள். உள்ளே மின்சாரமில்லை. நான் மெதுவாக படிகளில் ஏறி உள்ளே பார்த்தேன். உள்ளே ஒரு பெரிய ஹாலில் சுமார் 5 முதல் 10 ஆண்கள் தரையில் படுத்திருந்தார்கள். அங்கு இருள் சூழ்ந்திருந்தது. அவர்கள் அனைவரும் ஆழ்ந்த உறக்கத்திலோ அல்லது வேறொரு நிலையிலோ படுத்திருந்தார்கள். சரியாக எனக்கு எதுவும் தெரியவில்லை. நான் தூரத்திலிருந்து பார்த்தேன். அப்போது சௌந்தர்யா அங்கு இருந்த ஒருவரிடம், இவங்களை அங்க கூட்டிட்டு போங்க என்று சொன்னாள். அங்க என்றால் எங்கே? அது வேறு ஏதேனும் ஆபத்தான இடமா? என் சந்தேகம் உச்சத்தை அடைந்தது. திடீரென அவள் திரும்பி நான் இருந்த திசையை பார்ப்பது போன்று தெரிந்ததால் நான் வேகமாக வெளியே ஓடி வந்தேன். என் இதய துடிப்பு எகிரியது. நான் மாட்டிக்கொண்டிருந்தால் என்ன நடந்திருக்கும்? ஒருவேளை இவள் பெரிய கும்பலுடன் தொடர்பு வைத்திருக்கிறாளோ? போலீஸ் கிட்ட சொல்லலாமா?
எதற்கு தேவையில்லாத பிரச்சனை நமக்கு? நான் உடனே வீட்டை காலி செய்து விடலாம் என முடிவு செய்து அன்று இரவு என் சாமான்களை எடுக்க அங்கு சென்றேன். நான் சௌந்தர்யாவின் வீட்டுக்கு சென்ற போது அவள் வாசலில் நின்றிருந்தாள். அபினேஷ், ஏன் 2 நாட்களாக வீட்டுக்கே வரவில்லை என்று உரிமையுடன் கேட்டாள். சௌந்தர்யா, எனக்கு இங்கு இருக்க பிடிக்கவில்லை. நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை. நான் இங்கிருந்து கிளம்புகிறேன் என்றேன். அவள் என்னை கூர்ந்து பார்த்தாள். உனக்கு எத்தனை வயது என்றாள். எனக்கு 29 என்றேன். அவள் லேசாகச் சிரித்தாள். எனக்கு 26 வயது. ஆனால் என் பெயருக்கு முன்னால் ஒரு அடைமொழி இருக்கிறது. அது விதவை சௌந்தர்யா. அவள் குரலில் இருந்த புதிர் என் மனதை சிறிது அசைத்தது. நான் உனக்கு மொத்தமாக அனைத்தையும் நாளை சொல்கிறேன். நீ இங்கிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள அந்த கோவிலுக்கு வா என்றாள். அந்த இரவு முழுவதும் கட்டிலில் படுத்து சிந்தனையில் ஆழ்ந்தேன். ஏன் அங்கு வரச் சொல்கிறாள்? எனக்கு ஏதாவது ஆபத்து வருமோ? நான் பார்த்த அந்த கும்பலை அவள் மறைக்க பார்க்கிறாளோ என்று பல யோசனைகள் வந்தன. நான் அடுத்த நாள் அவள் சொன்ன கோயிலுக்கு சென்றேன். அங்கே சௌந்தர்யா எனக்காக காத்திருந்தாள். அவள் எதுவும் பேசாமல் அந்த கோவில் அருகிலிருந்த ஒரு இடத்திற்கு உள்ளே கூட்டிச் சென்றாள். அது ஒரு கச்சிதமான பழைய கட்டிடம். பின்பக்க வாசல் போன்று இருந்தது. உள்ளே ஒரு அறையில் ஒருவர், இந்த வாரம் எத்தனை பேர் என்றார். அவள் 5 பேர் என்றாள். பிறகு அவள் நான் இருப்பதை மறந்து அங்கு வந்த ஒருவரிடம் பேசத் தொடங்கினாள். எனக்கு புரியவில்லை. இவள் ஏதோ பெரிய தவறு செய்பவள் போலத்தான் தெரிகிறாள் என்று நினைத்தேன். நான் அமைதியாக அங்கிருந்து நகர்ந்து சிறிது தூரத்தில் உள்ள ஒரு மரத்தடியில் வந்து அமர்ந்தேன். சிறிது நேரம் கழித்து அவள் வெளியில் வந்தாள். என்ன அட்வான்ஸ் உனக்கு வேணுமா? இன்றே எடுத்துச் செல் என்றபடி 5000 ரூபாயை எடுத்து நீட்டினாள். எனக்கு அட்வான்ஸ் எல்லாம் வேண்டாம், எனக்கு உண்மை தெரிய வேண்டும் என்றேன். என்ன உண்மை என்று சௌந்தர்யா சாதாரணமாக கேட்டாள். நிஜமாகவே இங்கு என்ன நடக்கிறது? அன்று வந்த அந்த ஆண் யார்? வீட்டில் இருக்கும் ஊசிகள், பீர் பாட்டில்கள் எல்லாம் என்ன? நீங்கள் உண்மையிலேயே உங்கள் கணவனை கொலை செய்தீர்களா என்று நேரடியாக கேட்டேன். சௌந்தர்யா அமைதியாக அமர்ந்தாள். சரி, நான் என் கணவனை கொன்று நானே விதவை என்ற கோலத்தை உருவாக்கி இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் அது தகுமா என்றாள். நான் இல்லை என்றேன். என் கணவர் பிரபாகர். ஒரு நாள் அவர் கேரளாவில் ஒரு லாட்டரி சீட்டு வாங்கி வந்தார். 25 லட்சம் ரூபாய் விழுந்தது. அதில் 15 லட்சம் ரூபாயை வைத்து அந்த வீட்டை வாங்கினார். என் பெயரில் அவர் அதை எழுதினார். இருந்த மீதி பணத்தை என்ன செய்தார் தெரியுமா? என் மாமியார் வீட்டில் நான் துரதிர்ஷ்டசாலி என பெயர் ஏன் பெற்றேன் தெரியுமா? எல்லாவற்றுக்கும் ஒரே பதில்தான், அது குடி. சரக்கடிக்கலாமா என்று சொல்வது இப்போதெல்லாம் ஃபேஷன் உங்களை போன்ற இளைஞர்களுக்கு. ஆனால் எல்லோர் மனமும் ஒரே மாதிரி இருப்பதில்லை. எத்தனை பேர் அதற்கு அடிமையாகி தன் மனைவியை பிள்ளைகளை அனாதையாக்கிவிட்டு செல்கின்றனர். நான் என்ன பாவம் செய்தேன்? என் கணவர் அவர் சுயநலத்திற்காக என்னை திருமணம் செய்தார். யாரோ ஒரு சில நண்பர்களுடன் சேர்ந்து குடிக்க ஆரம்பித்தார். ஒரு நாள் தானே என்று அவர்கள் என் கணவரை சம்மதிக்க வைத்தார்கள். அப்படி தூண்டியவர்கள் அதன் பிறகு அடிக்கடி குடித்தார்களா இல்லையா என்று தெரியாது. ஆனால் என் கணவர் அதற்கு பிறகு தினமும் குடித்தார். அதனாலேயே இறந்தார். என்னை அனாதையாக்கினார். நான் போராடினேன். இறந்த பிறகும் போராடிக் கொண்டு இருக்கிறேன். என் வாழ்க்கையில் இனி திருமணம் இல்லை. ஆனால் இந்த குடியால் சீரழியும் பல பெண்களின் குடும்பம் வாழ வேண்டும். அதனால் தான் என் வாழ்க்கையை இந்த இடத்திற்கு அர்ப்பணித்தேன். நீ அந்த பக்கம் சென்று பார், இது என்ன இடம் என்று புரியும் என்றாள். அவள் அவருடைய கணவனை கொலை செய்யவில்லை. அவர் குடித்து இறந்தார். ஆனால் அவர் இறந்த விதம் அவள் மீதான பழியை கூட்டியது என்று எனக்கு ஓரளவுக்கு புரிந்தது. நான் கொஞ்சம் நகர்ந்து சென்று முன்பக்க வாயிலை பார்த்தேன். அது ஒரு போதை மறுவாழ்வு மையம். அவளிடம் வந்து தலைகுனிந்தேன். போதைக்கு அடிமையானவர்களை நானும் ஒருவராக இந்த NGOவில் இருந்து கொண்டு காப்பாற்றுகிறேன். குடியை மறக்கச் செய்யும் NGOவால் இயக்கப்படும் நிறுவனம் இது. இங்கே குடிக்கு அடிமையானவர்களை அழைத்து வருகிறேன். இந்த வாரத்தில் மட்டும் 5 பேர் சிகிச்சைக்கு தயாராக இருந்தார்கள். அதைத்தான் அந்த ஊழியர் கேட்டார் என்றாள். சரி, உங்கள் வீட்டிலிருந்த மது பாட்டில்கள் மற்றும் ஊசிகள் போதை மையம் மூலமாக வந்தன என வைத்துக் கொள்வோம். ஆனால் அன்று ஒரு நாள் ஒருவன் வீட்டிலிருந்து ஓடினானே, அது யார் என்று கேட்டேன். அவள் சிரித்தாள். ஒரு பெண் தனியாக இருந்தால் பாதுகாப்பில்லை. அவனும் குடிக்கு அடிமையானவன். அவனுக்கு நல்லது செய்யப்போய் என்னை பின்பற்றி வீடு வரை வந்த ஒரு ஆள்தான் அவன். அவன் போதையில் இருந்தவன். அவன் என்னை சீண்ட வந்தான். எனக்கு வேறு வழி இல்லை. நல்ல வேளை நீ வந்ததால் நான் காப்பாற்றப்பட்டேன் என்றாள். நான் இரவில் வெளியே சென்று வேலை செய்வதை நீ கண்காணிக்கிறாய் என்று தெரியும். உன்னுடைய பயத்தை போக்க என் நிலையை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னை ஒரு நல்லவன் என்று நம்புகிறேன் அபினேஷ் என்றாள். எனக்கு தலை சுற்றியது. இருள் சூழ்ந்த மையம், ரகசிய வார்த்தைகள், ஆண்கள் எல்லாமே தவறாக புரிந்து கொள்ளப்பட்டன. ஒருவேளை அவள் வேறு எதையாவது மறைக்கிறாளோ? அவள் கள்ளம் கபடமற்றவள் என்று என் மனம் ஒரு பக்கம் சொன்னாலும் அவள் கண்களில் தெரிந்த மர்மம் என்னை மீண்டும் குழப்பியது. அப்போது அந்த மறுவாழ்வு மையத்திலிருந்து ஒரு பெண் வெளியே வந்தாள். அவள் சௌந்தர்யாவை பார்த்து, நீங்கள் சொன்னபடி என் கணவன் ஓரளவுக்கு குடியிலிருந்து மாறிவிட்டார். இந்த உதவியை என்றும் மறக்க மாட்டேன் என்று சொல்லி கையெடுத்து கும்பிட்டு விட்டு சென்றாள். என் சந்தேகம் ஓரளவுக்கு தீர்ந்தது. அவளிடம் மன்னிப்பு கேட்டுவிட்டு உங்கள் சேவை தொடரட்டும் என்று சொல்லி கை குலுக்கிவிட்டு மீண்டும் என் அறைக்கு வந்தேன். அப்போது சௌந்தர்யா என்னிடம் சொன்ன அந்த வார்த்தைகள் ஞாபகம் வந்தது. நீ குடிக்க மாட்டாய் என அறிவேன். ஒருவேளை இதுவரை குடித்திருந்தாலும் இன்றுடன் விட்டுவிடு என்பதுதான் அது. அப்போது மீண்டும் ஒரு சந்தேகம் தோன்றியது. அன்று அவள் என்னுடைய அறைக்கு கேட்காமல் எதற்கு வந்திருப்பாள்? அவள் உண்மையில் நல்லவளா? நான் என் அறைக்கு சென்று கட்டிலில் படுத்து அந்த புதிரை அவிழ்க்க முடியாமல் மீண்டும் சிந்தனையில் ஆழ்ந்தேன். என் மனதில் சௌந்தர்யா ஒரு தேவதையா அல்லது வேறு ஏதேனும் எண்ணம் கொண்டவளா என்ற கேள்வியே மீண்டும் மீண்டும் ஒலித்தது. அந்த ரகசியம் முழுமையாக உடைக்கப்படவில்லை. அது என் மனதில் ஒரு தீராத புதிராகவே தொடர்ந்தது. எதற்காக அவள் என் அறைக்கு அன்று வேகமாக வர வேண்டும்?
அதன் பதில் நான் தலையை சாய்த்து அறையின் டேபிளை பார்த்தபோது புரிந்தது. நான் தலைக்கு தேய்க்கும் தேங்காய் எண்ணெய் பாட்டில் தூரத்தில் இருந்து பார்க்க மது பாட்டில் போன்று தெரிந்ததால் தான். நண்பர்களே, ஒரு சில நிமிடங்களுக்கான மாயமான சுகத்திற்காக தம்மை நம்பி வாழும் குடும்பத்தையும் குழந்தைகளையும் பெற்றோரையும் மறந்து விடுவது எவ்வளவு பெரிய தவறு என்பதை இந்த கதையின் மூலம் நீங்கள் உணர்ந்திருப்பீர்கள் என நம்புகிறேன். இந்த கதை முழுவதும் என்னால் எழுதப்பட்டது. உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.